ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தூரில் தயிர்ப்பாளையம் மகில் நகரில் இந்த இடம் வந்துட்டு செல்க் அவைலபிளாக இருக்குது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு டிடிசிபி அப்ரோடு சைட்டு இது சுற்றிலும் குடியிருப்புகள் நினைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு லே அவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது ரோட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வியூவர்ஸ் நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ யூ